நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம NPK தயாரிக்க போகிறோம். அதாவது NPKன்னு சொல்லி நம்ம இயற்கை விவசாயத்தில் செஞ்சாலும் அதை காசு கொடுத்து தான் வாங்குற வெளியில். அந்த NPK வாங்கினாலும் அதுக்கு செலவு அதிகம் ஆகுது. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு நம்மளே ஈஸியாக எப்படி NPK தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து வேப்பங்கொட்டை புண்ணாக்கு அள்ளி உள்ளே போடுப்பா. அது வேப்பங்கொட்டை புண்ணாக்கு. இது பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு. இது பார்த்தீங்கன்னா எள்ளு புண்ணாக்கு. இது பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு. அடியில் வந்து கொட்டமுத்து புண்ணாக்கு இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட 5 வகையான புண்ணாக்கு இருக்குது. இந்த 1000 லிட்டர் பேரலில் 20 கிலோ ஒன்று ஒன்றையுமே மொத்தம் 100 கிலோ போடுறோம். இந்த 100 கிலோ வந்து போடுறதே இல்லாமல் கூட வந்து நம்ம அந்த சாணப்பாசி கரைசல் நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேயே விவசாயிகளே பாக்டீரியாவை தயாரிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் அந்த சாணப்பாசி கரைசல். இந்த 1 லிட்டர் இருந்துச்சுனாவே இயற்கை விவசாயம் நம்ம ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா இப்போ இதை கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புண்ணாக்கு கரைசல் நம்ம 100 கிலோ போடுறோம்னா அதை 150 கிலோ 200 கிலோவாக இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு மல்டிப்ளை பண்ணி கொடுத்துரு. நமக்கு அந்தளவுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். கொடுத்த உடனே அந்த செடி நல்லா கருகருப்பு நமக்கு தெரியும். எப்படிங்கிறத logu இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். ஏன்னா அது இருந்துச்சுன்னா நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், இல்லைன்னா இயற்கை விவசாயம் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாம் நிறையா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கலாம். அது செலவில்லாத விவசாயம், ஜீரோ பட்ஜெட்டில் கூட பண்ண முடியும். ஆனால் நாட்டு மாடு இல்லாதவங்களுக்கு அது சாத்தியப்படாது. அப்படி இருக்கிறவங்க வந்து அதே ஜீரோ பட்ஜெட்டில் இதையும் செய்ய முடியும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவை நாட்டு மாட்டு சாணத்தை யூரினை தேடி போக முடியாது. அதனால் அதில் உள்ள பாக்டீரியாவை பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா அதையவே நம்ம தேவைங்கிறப்ப பயன்படுத்திக்கலாம். இப்போ 1 லிட்டரு இருக்குது அப்படின்னா அந்த 1 லிட்டரை வச்சு நம்ம 200 லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்படி 200 லிட்டராக மல்டிப்ளை பண்ணினதை எடுத்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டால் போதும். இந்த சாணப்பாசி கரைசல் 1 லிட்டரு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு 200 லிட்டரு தயாராகிடும். அந்த 200 லிட்டர்லேருந்து மறுபடியும் எடுத்து இன்னொரு லிட்டரு ஊற்றி மறுபடியும் 2 கிலோ சர்க்கரை போட்டிங்கன்னா தயாராகிடும். அதே மாதிரியே தயார் பண்ணி தயார் பண்ணி நம்ம கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா மண் வளமாயிடும். பார்த்தா நம்ம 2-3 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மண் வளமாயிரும், மண்புழு அதிகமாக வரும், மண் பொது பொதுன்னு ஆயிரும். மண்ணில் உள்ள சத்துக்களை எல்லாம் அந்த நுண்ணுயிரி வந்து செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா
கிட்ட என்னென்ன பொருள் இருக்கோ
அதை வச்சே இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். நம்மளே வீட்டு செலவுக்கெல்லாம் புண்ணாக்கு ஆட்டுவோம். அப்படிங்கிற இந்த புண்ணாக்கு நம்ம உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நாட்டு சர்க்கரை எதுவும் போட தேவையில்லை. இப்போ இந்த 1000 லிட்டர் பாலுக்கு தேவைப்பட்டால் ஒரு 2 கிலோ உள்ளே கொடுக்கலாம். ஏன்னா இது நுண்ணுயிர்களுக்கான உணவே இந்த புண்ணாக்கே போதும். இருந்தாலும் நம்ம ஒரு 2 கிலோ குடிக்கல இன்னும் கொஞ்சம் வேகமாக மல்டிப்ளை ஆகும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்து நம்ம சாணப்பாசி கரைசல் தயாரித்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு 10-20 லிட்டர் எடுத்து உள்ளே ஊற்றி கலக்கி விட்டோம்னா ஒரே வாரத்தில் தயாராகிடும். இதை வந்து நம்ம ட்ரிப்பில் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த ரேஷியோவில் போடுறோம், 1000 லிட்டருக்கு 100 கிலோ. அதே நம்ம செடி செடிக்கு ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா 200 கிலோ போட்டுக்கலாம். 200 கிலோ போட்டு காட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஏன்னா இது வெயிலில் தான் வைக்கணும், வெயிலில் தான் இது வளரும். வெயிலில் வளரும்போது ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து அனைத்தையும் எடுத்து வளர்றதுனால தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கிது. பார்த்தீங்கன்னா இப்போ இது நம்ம 100 கிலோ போடுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 150 கிலோ 200 கிலோவுக்கு என்ன சத்தோ அந்த சத்தை வந்து இது நுண்ணுயிரியில் போட்டு மல்டிப்ளை பண்ணி குடிக்கல நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான பயிர்களுக்கும் கொடுக்கலாம். நெல்லுலேருந்து மரவள்ளி கிழங்கு, ரோஸு, மல்லிகைப்பூ, இது மாதிரி சம்மங்கி, இந்த மாதிரியான தென்னை மரம், வாழை மரம், அனைத்து விதமான பயிர்களுக்கு இதை நம்ம கொடுக்கலாம். கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு NPK கிடச்சிடும். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா சத்து பற்றாக்குறையால் போயிடும். இந்த வெள்ளையாக வெளுத்து போகிறது, மஞ்சள் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இதில் வந்து சரியாகும். இதில் வந்து அது இல்லாமல் நுண்ணூட்டமும் இருக்குது. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம், எண்ணெயை வந்து கடல் எண்ணெயை எப்படி கரைச்சி விவசாயத்துக்கு பயன்படுத்துறது அப்படின்ட்டு. அதில் நம்ம பார்க்கும்போது அதில் சொல்லியிருப்போம் நுண்ணூட்டமும் இருக்குது அப்படின்ட்டு. அதனால் இதில் நுண்ணூட்ட சத்து அதிகமாக இருக்கும். அதாவது NPK அதிகமாக இருக்கும், நுண்ணூட்டம் கம்மியாக இருக்கும். கம்மியாக இருந்தாலும் செடிக்கு போதுமான அளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிட்டு நமக்கு இயற்கை விவசாயத்தில் ரிசல்ட் வரல அப்படிங்கிறாங்க. அது நிறைய பேர் நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வராங்க. நம்மளுடைய அனுபவத்தை விவசாயிகளுக்கு எப்படி நம்மளே இடுபொருள் தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பயிற்சியாகவும் கொடுக்குறோம். அப்படி நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா விவசாயிகள் சொல்கிறது, எங்களுக்கு அதற்கான அனுபவம் இல்லைங்க, எங்களுக்கு சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை, எப்படி செய்கிறதுன்னு தெரியல, எல்லாமே நாங்கள் பொருள் பூரா விலை கொடுத்து வாங்கி வாங்கி கடையில் போடுறதுனால செலவு அதிகமாகிடுது, கடைசியாக விலை விற்கல அப்படின்னா எங்களுக்கு நட்டம் வந்துடுது. ஆனால் நீங்கள் செய்கிறது அனைத்து விதமான இடுபொருளும் வேறு வழியாக கொடுக்கறது. அதாவது இயற்கை விவசாயம்னாவே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, செடிக்கு அல்ல. நாம் மண்ணுக்கு கொடுத்தோம்னா மண் செடிக்கு கொடுத்துட்டு செடி வந்து நமக்கு கொடுத்துது. அதுதான் கான்செப்ட். ஆனால் நம்ம இன்னைக்கு ஒரு செடி வைக்கிறதோம் அப்படின்னம்னாவே வைக்கும் போதே நம்மக்கிட்ட கேட்குறவங்க அது எத்தனை கிலோ பூ பூக்கும், என்னைக்கு பூ பூக்கும், பொறிக்கிறதுக்கு எத்தனை நாள் வேணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனால் வந்து நம்ம செடி வைக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம செடியை எப்படி வளர்த்துறோம், செடி வளர்ந்ததுனாவே ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய வேலையை செஞ்சிடும். அதனால் மக்களுக்கு புரிதல் இல்லை, எதை போட்டால் என்ன, எப்படி எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும் அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போ மீனமிலமெல்லாம் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்லையே தயாரிக்கிறோம். பார்த்தீங்கன்னா பழைய மெத்தேடு வந்து உங்களுக்கு ஒரு 40 to 50 நாள் ஆகும் தயாராகிறதுக்கு. சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, நமக்கு தயாராகக்கூடிய நாட்கள் குறைவு. 10 to 15 நாளையில் மீனமிலம் எல்லா மீன் கழிவுமே கரைஞ்சிடும். அதே சமயத்தில் நாட்டு சர்க்கரை 4ல் ஒரு பங்கு இருந்தால் போதும். இப்போ 20 கிலோ போடுறோம் அப்படின்னம்னா 20 கிலோ போட வேண்டிய பக்கம் வெறும் 5 to 6 kilo போட்டோம்னா நமக்கு ரெண்டே நாளையில் அந்த மீன் கழிவு பூராமே கரைஞ்சிடும். நமக்கு அது எல்லாமே கரையும் போது பார்த்திங்கன்னா அந்த செதில் எல்லாம் நுண்ணூட்ட சத்து அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு அந்த மாதிரி சத்து நமக்கு நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருள் செலவு குறைச்சிக்கணும். அதே மாதிரி வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் அந்த பேரில் காட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ளே காட்டு மேலே வாழைப்பழத்தில் பொட்டாசு நம்ம இது நாள் வரைக்கும் உரக்கடையில்
தான் பொட்டாஸ்.
இப்போ வந்து பொட்டாஸ் நம்மளே தயாரிக்கிறோம். இப்போ இந்த பொட்டாஸ் கொடுக்கறதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குச்சி காட்டு காட்டு குச்சிக்கெல்லாம் பாருங்கள், பொட்டாஸ் சத்து இருந்தால் மட்டும்தான் அந்த தலை கொட்டும். எந்த அளவுக்கு தலை கொட்டி இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே நம்ம இயற்கையிலேயே இருக்குது, ஆனால் புரிதல் இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் செய்யலாம். நம்ம logu இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் அனைத்து விதமான வீடியோவும் போட்டிருக்கோம். விவசாயம்னா என்ன, ஒரு விவசாயி புதுசாக வந்தால் எப்படி கற்றுக்கணும், அதுக்கு என்னென்ன.
நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொடி உருளைக்கிழங்கு. இதுக்கு எல்லாமே நம்ம அந்த சாணப்பாசி கரைசலில் தயாரிக்கக்கூடிய இடுபொருள்கள் தான் கொடுக்குறோம். பாருங்கள், ஒரு கிழங்கு எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு எல்லாருமே பார்த்துட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க, எப்படி இங்கே இந்த கிழங்கு மட்டும் இவ்வளோ பெருசாக இந்த அளவுக்கு சைனிங்காக வருது. அது காய் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது வச்சுருக்கு. இந்த அளவுக்கு காய் பிடிப்பு தன்மையும் அதிகமாக இருக்குது. பாருங்கள், காயெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. செடியை பாருங்கள் எவ்வளோ தலை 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 தலைன்னு. இந்த அளவுக்கு நமக்கு அது ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா மண் வளமானால் மட்டுமே நம்மளால் இயற்கை விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. பார்த்திங்கன்னா அது மல்லிகைப்பூ செடியெல்லாம் பாருங்கள், இப்போ இந்த மழை காலம்தான் எப்படி அரும்பு எடுக்குதுன்ட்டு பாருங்கள். எல்லாமே நம்ம இயற்கை இடுபொருள்கள் தயாரிக்கிறது தான் இயற்கை விவசாயம்னா. எல்லாமே இயற்கை விவசாயம் ஆயிடாது. அதை நம்ம எப்படி செய்கிறோம், முறையாக செய்கிறோமா அப்படிங்கிறது தான் மெயினான கருத்து. பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம தயாரிக்கிற இயற்கை உரத்தில் கொடுக்கறது தான். நம்ம இந்த சாணப்பாசி கரைசல், புண்ணாக்கு கரைசல், மீன் அமிலம் எல்லாம் நம்ம இதில் தயாரிக்கிறதுலையே தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது இப்போ நீங்களே பார்ப்பீங்க. இது எல்லாமே நீலக்காய் தான். ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வருது அப்படின்னா நம்மளுடைய கொடுக்கக்கூடிய இடுபொருள் வந்து அந்த அளவுக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம் அந்த அளவுக்கு அதில் சத்து இருக்குது. மண்ணுலேயும் மண்ணையும் வளமாக்கிறது, நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருளையும் நிலநிறுத்துது மண்ணில். பாருங்கள், இதெல்லாம் மரவெண்டை. இதெல்லாம் வருஷ கணக்கில் நமக்கு காய்க்கக்கூடியது, அவ்வளோ எதிர்ப்பு சக்தியுடையது. பார்த்தீங்களா, தண்டு ஒன்று எவ்வளோ கைச்சோடு இருக்குன்ட்டு. இதெல்லாம் நம்ம பாரம்பரிய ரகம். பார்த்திங்கன்னா இது வந்து 5 அடி நீளம் வளரக்கூடிய நீல புடலை. பார்த்திங்கன்னா இப்போ இது 2 அடிக்கு மேலே வந்துருச்சு. இது எல்லாமே நம்ம இயற்கை உரத்தில் நாமளே தயாரித்து கொடுக்கறதுல தான் மல்லியிலேருந்து அனைத்துமே நமக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அரும்பெடுக்கும். இப்போ மழை காலத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். அதே சமயத்தில் வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு செலவுக்கு அப்பப்போ ஊனிக்குவோம். இதுக்கு தண்ணியே விட மாட்டோம். 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தண்ணி தான் விடுறோம். அப்படி இருக்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு தாள் வந்து நல்லா சைனிங்காக பச்சையாக இருக்குன்ட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணை வளமாக மாற்றுறது தான். மண்ணில் பார்த்தீங்கன்னா இந்த மண் புழு அப்படியே மேலே கொண்டு வந்து வந்து மண் அப்படியே தள்ளி இருக்குது பாருங்கள்.